ஒவ்வொரு மகான்களும் ஒவ்வொரு ஞானியர்களும் இந்த உலகத்துக்கு வந்து அவதாரம் செய்கின்ற போது ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை நமக்கு அவர்களினுடைய பாணியிலே போதித்து விட்டு செல்வார்கள். அப்படி வள்ளல் பெருமான் நமக்கு காட்டிய நெறி என்ன அப்படின்னா சமரச சுத்த சன்மார்க்க நெறி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான நெறியாகும். இந்த நெறிய உலகத்துல உள்ள அனைவருமே கடைபிடிச்சா உலகமே அமைதியா, மகிழ்ச்சியா, சந்தோஷமா வாழலாம். நீங்க வள்ளல் பெருமானாரை அறிந்தவர்களா? நீங்க வள்ளல் பெருமானாரை பத்தி தெரிஞ்சு அவரினுடைய வழியில வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இன்னையிலிருந்து நம்முடைய வாழ்க்கையில அவர் சொன்ன சின்ன சின்ன விஷயங்களை நாம கையெடுத்துக்க ஆரம்பிக்கணும். உதாரணத்துக்கு ரொம்ப கோவப்படுவேம்மா அப்படின்னா இன்னையிலிருந்து அந்த கோவத்தை கொஞ்சம் குறைக்க ஆரம்பிச்சுக்கலாம். நான் பிறரை பற்றி குறை பேசுறதே எனக்கு ஒரு வழக்கமா இருக்கு, அதை நான் மாத்திக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இன்னையிலிருந்து அதுக்கான முயற்சிகளை நீங்க ஆரம்பிக்கலாம். நம்ம கிட்ட நிறைய